ஏன்னா கோதுமைன்றதே நமக்கு வந்துட்டு டயட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை மல் பச்சை பட்டாணி.
Good morning. Sunday morning எடுக்கிறது. ஆனால் நான் வந்துட்டு டிலேவாக தான் போஸ்ட் பண்ணுவேன். பசங்களுக்கு உடம்பு சரியில்லைங்களா, அதனால் கொஞ்சம் வந்து மழையெல்லாம் பெஞ்சுதா, அதனால் சரி கொஞ்சம் கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா பாசியாக இருந்தது. பசங்க வச்சுட்ருக்கிறதுனால க்ளீனிங் வேலைலாம் நடக்குது. பூச்செடியெல்லாம் மேலே வச்சுட்டு கீழெல்லாம் அந்த பாசிலாம் எடுத்துகிட்டு இருக்கோம். காலையிலேயே இதை தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெயில் வர்றதுக்கு முன்னாடியே தெரியுதுங்களா பாசி. இதெல்லாம் இப்போ காலையில் ஆறு மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சண்டே க்ளீனிங் ஒர்க்கிங் நடக்குது. எல்லாம் கொஞ்சம் காஞ்சி போச்சு. அவ்வளோ மெயின்டெனன்ஸ் கிடையாது, இனிமேல் தான் பண்ணணும். மல் சாரி நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு வந்திருக்கு. அப்புறம் முல்லை கொஞ்சம் கொடுத்துருக்கு. பாப்பாவோட தலைக்கு கரெக்டாக இருக்கும். டெய்லி இவ்வளோ கொடுத்தா போதும். சும்மா கொஞ்சம் ஒரு நாலு இது வந்துச்சுன்னா கூட நம்ம கட்டி அழகாக தலையில் வச்சு அழகு பார்க்கலாம் இல்லையா? அதான் பறிச்சுட்டு போகிறேன் பாப்பாவுக்கு வேண்டிட்டு.
நல்லா வெயில் வந்திருக்கு சண்டே. இதுக்கப்புறம் தான் போயிட்டு நான் வந்துட்டு கிச்சன் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். லேட் ஆகிருக்கும் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் எப்படி இருந்தாலும். வந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டேன். அதோட பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். அது நல்லா சாயம் போகும் இல்லையா, அதனால தனியாக வச்சுருக்கேன். பூரிக்கு வந்துட்டு மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். எப்போவுமே சண்டே மார்னிங் வந்துட்டு பூரி இருக்கும். ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ப்ரீ ப்ரிப்ரேஷன் நான் பண்ணிட்டேன்.
எல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஓடிட்டு இருக்குது. எல்லாமே நான் தாங்க செஞ்சேன். உருளைக்கிழங்கு வேக வச்சது, வெங்காயம் எல்லாமே கட் பண்ணது நான் தான். பச்சை மிளகாய் கழுவி வச்சுருக்கேன், காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பாப்பா அழுதுட்டாங்களா, அதனால் பாப்பாவை தூக்கி எடுத்துகிட்டு இருக்கேன். குக்கர் நம்மளை கூப்பிடுது. பூண்டு அரைக்கையில் அப்படியே நசுக்கியாச்சு. சமையல் தொடங்கியாச்சு. எனக்கு பூரி தான் செய்கிறது. டைம் வந்து பத்து மணி ஒம்பதுரை இருக்கும்.
பச்சை மிளகா. இனி வந்துட்டு வெங்காயமும் உருளைக்கிழங்கு மட்டும்தான் போடணும். அதுவும் ரெடியாக இருக்குது. பூரிக்கு செய்யணும். மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். நல்லா சைஸாக கட் பண்ணிட்டேன். நான் எக்ஸஸாகவே கட் பண்ணிட்டேன். அப்புறமா சரி பாதி எடுத்து வர வச்சுட்டு
அது பாப்பா அழுதுட்டாங்க. ஸோ பாப்பாவை தூக்கணுமா, நான் தூக்கிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. பாப்பா கொஞ்சம் நைய நைய சொல்லிட்டு இருக்காங்க. உடம்பு சரியில்லை. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாவே இப்படி தான் இருப்பாங்க.
லைட்டாக உப்பு, பச்சை பட்டாணி, மசாலாவுக்கு பச்சை பட்டாணி வேணும்னு சொல்லிட்டு அதையும் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே நான் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். பச்சை பட்டாணி தான் செகண்டு. ஏன்னா அதில் நிறைய கெமிக்கல் இருக்குமா, அதனால் நல்லா வெந்திருக்கு. தனித்தனியாக தான் வேக வச்சேன், இல்லைன்னா கலர் ஒட்டிக்கோன்னுட்டு. இதில் நிறைய கலர் இருக்குது. ஒரு ஃபோன் கால் வந்தது, அந்த கேப்பில் வந்துட்டு இதை முடிச்சாச்சு. மசாலாவுக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. இது கொஞ்சம் வேக வைக்கிறாங்க, அப்படியே மூடிடுவோம். நான் வந்துட்டு இது மல்டி கிரைனா, ஸோ அதான் வந்துட்டு கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இதுலேயே பூரியும் செய்யலாம், இதுலேயே சப்பாத்தியும் செய்யலாம். நல்லா வரும். ஆனால் எண்ணெய் பிடிக்காது, நல்லா இருக்குது. ஊருக்கு போகிறத பற்றி தான் டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. மேபி இந்த மந்த் டுவெண்ட்டி டூ அந்த மாதிரி நாங்கள் கேரளா போவோம்னு நினைக்கிறேன். டிக்கெட் கண் பார்த்துட்டே இருக்காங்க ஹஸ்பண்ட். பச்சை பட்டாணி போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதான் உப்பும் போட்டுருவோம். புதினா போடணும் மறந்துட்டேன். இருக்கு இருக்கு ஃப்ரிட்ஜில் சைடில் இருக்கு. இங்கே பரட்டி எடுத்துகிட்டு இருக்கேன் பூரிக்கு. ரெண்டு நாலு அஞ்சு பண்ணிருக்கேன். இங்கே தான் நான் பரட்டி எடுக்கிறது. கொத்தமல்லியும் போட்டாச்சு டெக்கரேஷனுக்கு. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. கிரேவி ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஃபைனல் டச்சிங்கு முடிச்சாச்சு. இன்னும் பூரி மட்டும்தான்.
வீட்டில் பூரி சுட்டுட்ருக்காங்க பாருங்கள், நல்லாவே வருது. இன்னும் ஒரு ரெண்டு தான் இருக்குது, போதும்னு நினைக்கிறேன்.
ஆரம்பத்தில் இந்த கோதுமை மாவு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் சரி பூரியும் சூப்பராகவே வருது.
ஆயிட்டேன். சமைக்கிறதுக்கு இப்போ நான் வந்துட்டேன். நல்லாவே வருது கோதுமை மாவு மல்டிகிரெயின். ஃபஸ்ட்டு வாங்கும்போது எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. நான் ஹஸ்பண்ட் கிட்ட சத்தம் போட்டேன். ஏன்னா கோதுமைன்றதே நமக்கு வந்துட்டு டயட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை மல்டிகிரெயின் வரியா அப்படின்ட்டு. இப்போல்லாம் மைதா யூஸ் பண்ணுறதே இல்லை வீட்டில், சுத்தமாக வாங்கினது அப்படியே கிடக்கு. அதான் முடிஞ்சிருச்சு.
சுற்றி விட்டேன்னா நல்லா இருக்கே, ஐ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி கூட நான் சுற்றி விட்டு விளையாடி பார்த்துட்டு இருந்தேன். அப்பப்போ இந்த மாதிரி வேலைலாம் கிறுக்குத்தனம்லாம் நான் பண்ணுவேன் நிறையவே.
பாப்பாவுக்கு வந்து இட்லி, அவங்களுக்கு வந்து பூரிக்குள்ளே இட்லி கொடுக்குறேன், வேக வச்ச ஐட்டம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுதான். எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
இதையும் நான் சுற்றி விட்டு பார்த்துட்டு இருந்தேன்னா என் ஹஸ்பண்டை சாப்பாட்டில் என்ன உனக்கு விளையாட்டு வந்து சொல்லிட்டு போனாங்க சிரிச்சுட்டு.